கடந்த நாட்களில் பிரித்தானியாவின் வெளிவிவகார அமைச்சருக்கு ஒரு கடிதம் சென்றிருக்கிறது. அதில் குற்றங்களின் நிழலில் வளர்ந்த அடுத்த தலைமுறை நாங்கள் கடன்பட்டுள்ளோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை எழுதியவர் வேறு யாருமல்ல, இலங்கையின் ஈழத்து வம்சாவளியை கொண்ட முதல் பிரித்தானிய பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் அவர்களிடமிருந்தே இந்த குரல் உயர்த்தப்பட்டுள்ளது. இங்கு பேசப்பட்ட விடயம் வேறெதுவுமல்ல, இலங்கையின் semmani மனித புதைகுழி பற்றியதே. இதை பற்றி மேலும் பார்க்கையில், semmani மனித புதைகுழி குறித்த விசாரணைக்கு சர்வதேச நாடுகளுடன் இணைந்து பிரித்தானியாவும் ஆதரவளிக்க வேண்டும் என பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் தெரிவித்துள்ளார். semmani மனித புதைகுழியில் சமீபத்தில் பல உடல்கள் மீட்கப்பட்டமை குறித்து பிரித்தானியாவின் வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லமிக்கு எழுதிய கடிதத்திலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த கடிதத்தில், மனித புதைகுழியை தோண்டும் நடவடிக்கைகளுக்கு சர்வதேச உதவி இலங்கைக்கு அவசியம். நாடாளுமன்றத்தில் எழுத்து மூலம் எழுப்பிய கேள்விக்கு வெளியுறவு துணைச் செயலாளரின் பதில் கடந்த மே 15ஆம் திகதி கிடைத்தமை குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த பதிலில் அவர் இலங்கையின் உள்நாட்டுப் போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி மற்றும் உண்மை, நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் ஆகியவை குறித்து பிரித்தானிய அரசாங்கம் தொடர்ந்தும் அழுத்தங்களை கொடுக்கும். இலங்கையின் யுத்தத்தின் முடிவில் இழைக்கப்பட்ட அட்டூழியங்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்கான உங்களின் தனிப்பட்ட ஆதரவிற்கும் நான் நன்றியுடையவளாக உள்ளேன். இலங்கையின் வடபகுதியில் 3 குழந்தைகளின் உடல்களுடன் சமீபத்தில் மற்றுமொரு மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்ட பயங்கரம் இந்த அட்டூழியங்கள் எவ்வளவு புதியவை என்பதை அதிர்ச்சியூட்டும் நினைவுபடுத்தல்களாக காணப்படுகின்றன. 2024இல் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கை சர்வதேச தராதரங்களின் அடிப்படையில் உடல்களை தோண்டுவதற்கான போதிய வளங்கள் இலங்கையிடம் இல்லை என தெரிவித்துள்ளது. இலங்கை அரசாங்கம் மனித புதைகுழிகளை தோண்டும் நடவடிக்கைகளுக்காக சர்வதேச உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அந்த அறிக்கை கேட்டுக்கொண்டிருந்தது. இந்த அடிப்படையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல், நீதி ஆகியவற்றிற்கான பிரிட்டனின் ஆதரவின் அடிப்படையிலும் இலங்கைக்கு இந்த விடயத்தில் குறித்த தற்போதைய அல்லது திட்டமிடப்பட்ட திட்டங்களை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். இலங்கை அரசாங்கத்துடனான இருதரப்பு ஈடாட்டங்களின் போது உங்கள் திணைக்களம், அமைச்சர்கள் அல்லது அதிகாரிகள் இந்த விடயத்தை நிகழ்ச்சி நிரலில் முக்கியமானதாக தக்க வைத்துக் கொண்டால் அதற்கும் நன்றியுடையவளாக இருப்பேன். மார்ச் மாதம் நீங்கள் தடைகளை அறிவித்த வேளை சர்வதேச அளவில் நீதி மற்றும் பொறுப்புக்கூறல், பாதிக்கப்பட்டவர்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும் தொழிற்கட்சியின் நீண்டகால பாரம்பரியத்தை நீங்கள் பின்பற்றினீர்கள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வேண்டுகோள் விடுத்தது போன்று யுத்த குற்றவாளிகளை சர்வதேச நீதிமன்றத்தின் முன்னிலையில் பாரப்படுத்த வேண்டும் என்ற எனது வேண்டுகோளை நீங்கள் கருத்தில் எடுப்பீர்கள் என கருதுகிறேன். உயிர் பிழைத்தவர்கள், பதிலை தேடும் குடும்பங்கள், இந்த குற்றங்களின் நிழலில் வளர்ந்த அடுத்த தலைமுறை நாங்கள் கடன்பட்டுள்ளோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது மாத்திரமல்லாது புலம்பெயர் நாடுகளில் மட்டுமல்ல, இலங்கையிலும் தற்போதைய இலங்கை அரசை நெருடும் குரல்கள் தமிழ் தலைமைகளிடமிருந்து பாராளுமன்றில் எதிரொலித்திருந்தன. அந்த வகையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள்.
நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் கௌரவ ஹர்ஷன நாணயக்கார அவர்களை 2025-6-17 தேதி கேட்பதற்கு, கடந்த 2010ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட 30 ஆண்டுகளுக்கு மேல் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட யுத்தம் காரணமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களும் படுகொலை செய்யப்பட்டவர்களும் மனித எலும்புக்கூடுகளாகவும் எச்சங்களாகவும் புதைகுழிகளிலிருந்து மீட்கப்படுவதை தாங்களும் அறிவீர்கள்.
කරුණාකර මන්ත්‍රීවරු අසුන් ගන්න.
அந்த வகையில் மண்டதீவு செம்பாட்டு தோட்டம், புனித தோமையார் ஆலயத்தின் அருகாமை, திருக்கேதீஸ்வரம், முல்லைத்தீவு குமுளமுனை, கொக்குத்தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைகுழிகளில் வரிசையில் தற்போது யாழ்ப்பாணம் semmani சிந்துப்பாத்தி பகுதியிலிருந்தும் மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இவை முழுமையாக தமிழ் மக்களுடையவைதான் என்பது தெளிவாகிறது. குறிப்பாக சிந்துப்பாத்தி மயானத்தை அண்மித்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது மீட்கப்பட்ட கைக்குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், சிறுவர் சிறுமியரது எலும்புக்கூடுகள் எந்த ஆடைகளுமற்று அடித்து நொறுக்கி சித்திரவதை செய்து கொல்லப்பட்டவர்களின் எலும்புக்கூடுகள் என்பதையே நீதித்துறையும் தடயவியல் நிபுணர்களும் குறிப்பிடுகின்றனர்.
විපක්ෂ නායකතුමා, ඔබතුමාට මේ පස්සෙන් පස්සේ අවස්ථාව දෙන්න.
அந்த வகையில் மனித புதைகுழிகள் மலிந்த இடமாகவே வடக்கு கிழக்கு பகுதிகள் உள்ளன என்பதை அமைச்சர் அறிவாரா?
මේ පස්සෙන් පස්සේ එතුමාට ගරු
தற்போது யாழ்ப்பாணம் semmani சிந்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் தோண்டி எடுக்கப்படும் மனித எலும்புக்கூடுகள் தொடர்பில் பக்கச்சார்பில்லாத நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உண்மைகள் வெளிக்கொணரப்படுமா? இதற்கு முன்னர் நடைபெற்ற முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிகள் அகழ்வு பணிகள் நிறைவு பெற்று விட்டதா என்பதையும் அது சார்ந்து நீதித்துறை மேற்கொண்ட நடவடிக்கைகள் எவை என்பதையும் அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? மண்டதீவு செம்பாட்டு தோட்டம் தோமையார் தேவாலய பகுதியில் உள்ள மனித புதைகுழிகளில் 1990களில் வேலணை, மண்கும்பான், அல்லைப்பிட்டி, மண்டதீவு பகுதிகளிலிருந்து அழைத்து வரப்பட்ட சிறுவர்களும் இளைஞர்களுமே புதைக்கப்பட்டார்கள் என வடக்கு கிழக்கு மனித உரிமை அமைப்புகள் குறிப்பிடுகின்றன. இது சார்ந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படுமா என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? மூன்றாம் வட்டாரம் மண்டதீவைச் சேர்ந்த திருமதி சூசைதாஸ் ஜேசுரட்னம் தர்மராணி என்ற தாயார் தனது இரு பிள்ளைகள் உட்பட 84 பேர் மண்டதீவில் காணாமலாக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான நீதியை பெற்றுத் தருமாறும் 2025-4-30 தேதி ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி அதன் பிரதியை எனக்கும் கிடைக்கச் செய்துள்ளார். 1990ஆம் ஆண்டு காணாமலாக்கப்பட்ட தமது பிள்ளைகளுக்கு என்ன நேர்ந்தது என்ற கேள்விகளோடு காத்திருக்கும் இந்த தாய்மாருக்கு அமைச்சரின் பதில் என்ன? திருக்கேதீஸ்வரம் பகுதியில் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழியின் அகழ்வு கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதன் உண்மை நிலை என்பது எப்போது வெளிவரும் என்பதை அமைச்சர் இந்த சபைக்கு அறிவிப்பாரா?
ගරු මන්ත්‍රී
நான் கொண்டு வந்த கேள்வி சரியாக பிரசன்ட் பண்ண முடியாமல் போனது. இதில் மிக முக்கியமாக சிந்துப்பாத்தி மயானத்தில் கண்டெடுக்கப்படுற எலும்புக்கூடுகள் எந்தவித ஆடைகளுமின்றி அந்த எலும்புக்கூடுகள் அடித்து நொறுக்கப்பட்ட நிலையில் சிறுவர்கள், கைக்குழந்தைகள், பெண்கள் என்ற அடிப்படையில் தான் அங்கு புதைக்கப்பட்டிருப்பதாக JMOவில இருந்து ரிப்போர்ட்டுகள் சொல்லுது. இது உங்களோட காலம் அல்ல, உங்களுக்கு முதல் இருந்த அரசாண்டவர்கள் இந்த மண்ணில் செய்த மிகப்பெரிய பயங்கரமான ஒரு சித்திரவதை முகாம்களில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட இன்னும் பல நூற்றுக்கணக்கானவருடைய எலும்புக்கூடுகள் இருக்கும் என்று நம்பப்படுது. அதே போல இந்த நான் சொல்ற கௌரவ அமைச்சர் அவர்களை, மண்டதீவு புதைகுழி என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். செம்பாட்டு தோட்டத்தில் அந்த மனித புதைகுழி உண்டு. அதே போல தோமையார் ஆலய பகுதியிலும் அந்த மனித புதைகுழி உண்டு. ஃபுட் பிரிண்ட்ஸ் இன் சாண்ட் என்று சொல்லி நிசோர் வடக்கு கிழக்கு மனிதகுல அமைப்பு தயாரித்த ரிப்போர்ட் இருக்குது. 60 பேருடைய படங்களோட நான் கௌரவ சபாநாயகர் அவர்களே, அமைச்சர் அவர்களே, இதை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். 60 பேருடைய இளைஞர்கள், என்னோட படித்தவர்கள் இருக்கிறார்கள். அல்லப்பட்டி பராசக்தி வித்தியாலயத்தில் என்னோடு படித்தவர்களும் இருக்கிறார்கள். 90ஆம் ஆண்டும் 91ஆம் ஆண்டிலேயும் ஒரு குறிப்பிட்ட 90ஆம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ள இவ்வளவு பேரும் அதுல MAM என்று சொல்றது மண்டதீவு, அல்லப்பட்டி, மண்கும்பான், இந்த மூன்று இடங்களிலிருந்து அழைத்து செல்லப்பட்டவர்கள் அல்லப்பட்டியில வச்சிருக்கிற பொழுது அந்த மக்கள் ஓடி போய் அந்த நேரம் ராணுவத்தின் துணை ஆயுத குழுவாக இருந்த டக்ளஸ் சிவானந்தா EPDP போய் மக்கள் முறையிட்டு இருக்கிறார்கள், அவர்களை மீட்டு தர சொல்லி. அப்ப டக்ளஸ் சிவானந்தா சொல்லியிருக்கிறார், இல்ல அவர்கள் கொண்டே விசாரிச்சு போட்டு விடுவார்கள். இப்ப டென்சில் கொப்பையை கடுவதான் அவர்களை கொண்டு போனது.
ගරු මන්ත්‍රීතුමා අදාළ ඔබතුමාගේ
அப்ப அந்த நேரத்தில் டக்ளஸ் சிவானந்தாவும் இதுக்கு உடந்தையா இருந்திருக்கிறார். ஆகவே டக்ளஸ் சிவானந்தா மீது நீங்க இந்த விசாரணை மேற்கொள்ளணும். இந்த கொலைகளுக்கு, இந்த 50-60க்கு மேற்பட்ட கொலைகளுக்கு டக்ளஸ் சிவானந்தாவும் உடந்தையானவர். ஆகவே இந்த மண்டதீவு, மண்கும்பா, நல்லப்பட்டி இந்த கொலைகள், இந்த புதைகுழிகளுக்கான விசாரணை தயவு செய்து நீங்கள் விரைவாக எடுக்கப்பட வேணும்.
ගරු මන්ත්‍රීතුමා මේ කාරණාව පැහැදිලි කර ගැනීම සඳහා පමණක් අද
அதைத்தான் நான் இந்த இடத்துல வலியுறுத்துறேன். இதனுடைய முதலாவது இதுக்கு என்ன செய்வீங்கன்னு சொல்லுங்க கௌரவ அமைச்சர் அவர்களே.
ගරු අමාත්‍යතුමා.
Yes, I think I answered again in a very short manner. As I told you, I will not take any credit away from those gentlemen who wrote the book. But they can do one step more. Come to us, tell us, because we cannot act on hearsay, right? Let there be a police complaint. Let there be a court order. Only then we can intervene. But as our policy is to investigate all matters, we are willing to initiate. But on what basis? So therefore, probably you table that book. We will find out about the result. No, sir.
ගරු පක්ෂ නායකතුමා.
ராணுவத்தால இவர்கள் அழைத்து செல்லப்பட்டு இவர்கள் புதைகுழிகளில் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்குரிய முழு ஆதாரங்கள் இருக்கு. இதை விட நீங்கள் என்னத்தை கேட்கிறீங்க?
No, no.
ராணுவம் செய்ததுக்கு போய் எங்க முறைப்பாடு செய்யறது?
Honorable sir, no, no, no. Now, no, no, hold on, hold on.
இதுக்கு விசாரணை வேணுமே.
Now, all this time you are raising questions very reasonably. Very reasonably you are asking questions. Now you are making a political speech. I am trying to assist the country and its people and also to, with all respect to you.
Law does not, sir, law does not work on hearsay, all right? So therefore, we are willing to investigate. Don't make allegations that we are being partial. We want to investigate. To investigate, we are all investigating. We are on court orders, we are investigating. And also the only place we have not started investigation is, I explained to you, that is Mandativ. Mandativ is the only place because there's no complaint. Now those persons who wrote the book, great. We'll talk with them, whoever is willing to. Give us a lead to do this. So therefore, don't make any allegations that we are trying to cover up. We are not.
ගරු
Translation, please. His microphone is not switched on, so I'm unable to answer.
ගරු සභා ආණ්ඩු පක්ෂ සංවිධායකතුමා.
Thank you.
ගරු කතානායකතුමනි, දැන් මේ ඊශ්‍රායලය සහ ඉරානය අතර ඇති වෙලා තිබෙන මේ යුදමය ගැටුම.
பிரதி சபாநாயகர் அவர்களே, நாங்கள் ஒரு தமிழ் தரப்பாக இலங்கை தமிழரசு கட்சி இந்த பாராளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக 8 பாராளுமன்ற உறுப்பினரோடு அங்கம் வகிக்கிறோம். எங்களுக்கான எங்கள் மக்களுடைய பிரச்சனைகள் ஏராளமானது. 80 வருஷ பிரச்சனையை கொண்டது எங்கள் மக்களுடைய இன பிரச்சனை. இதிலே கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் மிகப்பெரிய யுத்தத்துக்குள் அகப்பட்டு பல்வேறுபட்ட இன்னல்கள், துன்பங்கள், துயரங்களை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
Honorable Sridharan, can you come to your point, please?
ஆகவே நாங்கள் இதில் வெளிநடப்பு செய்யவில்லை. எங்களுடைய விடயத்தை நாங்கள் இந்த பாராளுமன்றத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். ஆகவே எங்களுக்கு இதில் மேலதிகமான நேரம் இருந்தால் இன்னும் ஒதுக்கீடு செய்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
Okay.